யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மணற்காடு பகுதியில் 300 ஏக்கர் காணி அபகரிப்பு மக்களால் இன்று தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. தென்னிலங்கையைச் சேர்ந்த தனியார் நிறுவனம் ஒன்று தனது தேவைக்காக நீண்டகால குத்தகை அடிப்படையிலே பெற்றுக்கொள்வதற்காக மக்களினுடைய எந்த அனுமதியும் பெற்றுக்கொள்ளாது அளவு நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருந்த போதே மக்கள் குறித்த நில அளவீட்டை தடுத்து நிறுத்தியுள்ளனர்.
வணக்கம். நான் அந்தோணி பிள்ளை அகஸ்டின், மணக்காடு கிராம அபிவிருத்தி சங்கத்தினுடைய தற்போதைய செயலாளர், அத்தோடு வட்டார உறுப்பினர். இன்றைய நாளில் இந்த மணக்காடு கிராமத்திலிருந்து இந்த செய்தியை உங்களுக்கு தருகிறேன். தொடர்ச்சியாக எங்களோட கிராமத்தில் இருக்கின்ற இந்த அரச காணிகளை தனியாருக்கு நீண்டகால குத்தகை கொடுப்பதாக ஒரு பிரச்சனை ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பொற்பதி மணக்காட்டு வீதியில் ஒரு 300 ஏக்கர் காணியை ஒரு தனியார் எடுத்து ஒரு விளையாட்டு மைதானம் அமைப்பதாக இருந்தது. இது உண்மையிலே எங்களுடைய மக்களுக்கு ஒரு மிகவும் ஒரு கவலைக்குரிய ஒரு விடயம். எங்களுடைய மக்கள் எதிர்கால சந்ததியினர் இந்த கிராமத்துக்குள்ளே இருந்து தொடர்ந்தும் இதே வட்டத்துக்குள்ளே இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஆன எதிர்கால சந்ததியினருக்கான காணி இல்லை. இருப்பினும் கூட சுனாமிக்கு பிறகு எங்களுடைய மக்களுக்கு கொடுக்கப்பட்ட காணி ஒரு 2 வரப்பு காணிக்குள்ளதான் தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைய நாளில் இந்த மணக்காட்டின் பகுதியில், இந்த கற்கோள பகுதியில், இந்த ஆள் பக்கத்தில் இருக்கிற பகுதியில் ஒரு சில தனியார் தென்னிலங்கையை சேர்ந்தவர்கள், சிங்கள மொழி பேசுபவர்கள் வந்து அத்துமீறி இந்த காணியை அளந்து கொண்டிருந்ததை நாங்கள் கண்டு வந்து கேட்டோம். நீங்கள் இது யார், நீங்கள் என்னத்துக்காக அளக்கிறீர்கள், யாருக்கு அனுமதியோடு அளக்கிறீர்கள் என்று கேட்கின்ற போது நாங்கள் கேட்டோம், இந்த நிலம் வந்து மருதங்கேணி பிரதேச செயலகத்துக்கு உரியது, மருதங்கேணி பிரதேச செயலரோட அனுமதியோட வந்து அளக்கிறீர்களா என்று கேட்டால் இல்லை அப்படி என்று சொல்லி சொன்னார்கள். கிராம சேவையாளர் தெரியுமா? நாங்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தோம். சென்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலையும் கூட முன்வைத்திருந்தோம். எங்களுடைய பகுதியில் எங்கள் கிராமத்தில் இருக்கிற காணிகளை நீண்ட கால குத்தகைக்கு வழங்குவதாக இருந்தால் மக்களுடைய ஒரு கருத்து கணிப்பு, இங்கே மக்கள் பங்கு மக்களாக கூடுதலாக கத்தோலிக்க மக்கள் இருக்கிறபடியால் பங்கு தந்தையினுடைய கட்டுக்கோப்பில் இருக்கிறார்கள். பங்கு தந்தையோடு இணைந்து இந்த மக்களோட கலந்து ஆலோசித்து இந்த திட்டங்கள் வந்து மக்களுக்கு நன்மையா தீமையா சாதக பாதக விளைவுகளை தெளிவுபடுத்தி மக்களுடைய கருத்து கணிப்பை எடுத்து நீங்கள் இதை செய்யுங்கன்னு தான் கேட்டிருந்தோம். இது விடயம் சம்பந்தமாக நாங்கள் தீர்மானமாகவும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை தீர்மானம் நிறைவேற்றி தொடர்ந்து நான் பருத்தித்துறை பிரதேச சபையிலையும் ஒரு தீர்மானம் கொண்டு வந்து இதை ஒரு கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறேன். உதவி அரசாங்க அதிபர் மருதங்கணிக்கும் கொடுத்து அதனுடைய கொப்பியை எங்களுடைய தவிசாளருக்கும் கொடுத்திருக்கிறேன். இதையும் மிஞ்சி இன்றைய நாளில் இந்த இடத்துக்குள்ளே வந்து இந்த காணியை அளந்து கொண்டு போகிறதால எங்களுடைய வாழ்வாதாரத்தை நம்பி இருக்கிற இந்த கடத்தொழில் சம்பந்தமாக இருக்கின்ற கடத்தொழில் ஏரியாவோட இந்த காணி ஒரு 300 ஏக்கரை தங்களுக்காக கையப்படுத்தி கொண்டு அதை தாங்கள் எடுப்பதற்காக இருக்கிறார்கள். நாங்கள் கூறிய விடயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் நேரடியாக பிரதேச செயலர் வந்து மக்களோட வந்து மக்கள் உதாரணத்துக்கு ஒரு ஞாயிறு பூச முடிய வந்தால் கூட மக்களோட ஆலோசித்து மக்களின் கருத்தை கேட்கலாம். முற்று முழுதாக இங்கே இருக்கிற மக்கள் காணிகள் இல்லாமல் இருக்கிறார்கள். இந்த இடத்துல இன்றைய நாளில் அளக்கப்பட்ட காணி என்பது நிச்சயமாக மக்கள் விட மாட்டார்கள். இதில் நாங்கள் இந்த மக்கள் சார்ந்த மக்கள் பிரதிநிதிகள் என்ற ரீதியில் இந்த கருத்தை கூறிக்கொள்கிறோம். மீண்டுமாக இந்த அதிகாரிகளிடம் அன்பாக இருக்கிறது என்னன்னு சொன்னால், இந்த கிராமத்தில் இருக்கிற மக்களை நலனை பாருங்கள். மக்களுடைய காணி தேவைகள், அன்றாட தேவைகளை கருத்தில் கொண்டு தனியாருக்கு கொடுக்கிற இந்த செயற்பாடுகளை நிறுத்துவதற்காக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ஆர்ப்பாட்டமா இல்லை, நாங்கள் இதுவரையில் நாங்கள் அரசுக்கு எதிராக எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் நாங்கள் செய்கிறோம்னு சொல்லிட்டு, ஆனால் எங்களோட கிராம விட மாட்டோம். விடாக்கள் நின்றவே இப்போ கொஞ்சம் வந்தால், ஆனால் மக்கள் வந்து அந்த அளக்கிறதுக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லை தானே, விட மாட்டாங்க.
ஆனால் இது மக்களுக்கு தெரியாமல் ஒரு திருட்டுத்தனமாக.
எல்லாமே இது மாதிரி கேட்டேன்.
48.